வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட ஒரு அருமையான ஆறு ஏக்கர் தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு ஆலியார் வழியில் ஒரு பத்து கிலோமீட்டரில் நம்ம கிழக்க வந்தோம்னா இது மலை சாரலில் ஒரு அருமையான ஒரு தோப்புங்க. அது ரோடு ஃபேஸ் பக்கத்துலேயே அழகான ஒரு கண்ணு மரத்தோட சூப்பரான தோப்புங்க. அது வீட்டோட மொத்தம் ஆறு ஏக்கர் இருக்குங்க. இது விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. அப்படியே வாங்க, நான் தென்னை மரத்தையெல்லாம் காமிக்கிறேன், என்னங்கிறது பார்த்து. நல்ல தண்ணி சௌரியம் இங்கே பாருங்க, கையில் மோந்து ஊற்றலாங்கிற மாதிரி அருமையான தண்ணி சௌரியத்தோட சூப்பரான பூமிங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா அதாவது கீழே இருந்தே நம்ம கையில் பறிக்கிற மாதிரி கொலை கொலையாக காய்ச்சிக்கிட்ட கிடக்கு பாருங்க. இந்த இந்த சைடும் பாருங்க, எல்லாமே நம்ம கையிலேயே பறிக்கிற மாதிரி அருமையான தேங்காயோட உங்களுக்கு ஒரு சூப்பரான தோப்புங்க. இது மொத்தம் ஆறு ஏக்கருங்க. நம்ம வீடியோ கண்ணியம் பாருங்க. நம்ம சொன்ன மாதிரி தாங்க, தென்னை மரத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கொலைக்கு வந்துட்டு ஒரு நாற்பது காய் பக்கத்தில் காய்ச்சிருக்குங்க. ஒவ்வொரு மரத்துலையும் உங்களுக்கு இப்படி தான் அருமையான காப்பு. வெறும் உங்களுக்கு அஞ்சு வயசு கண்ணு மரங்கள் எல்லாமே. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா நேராக வந்து பாருங்க. ரேட்டு நம்ம கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. இது தண்ணி சௌகரியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எல்லாத்துக்கும் ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. விலை சொன்ன மாதிரி ஏக்கர் அறுபது லட்சம். உடனடி கிரைனா நம்ம கண்டிப்பாக ரேட்டு அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்து மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.